ஹாய் வீவர்ஸ், லேட்டஸ்டாக சுனிதா வில்லியம்ஸ் குறித்து அனைவரும் கதைக்கின்றனர். சுனிதா வில்லியம்ஸ் குறித்த அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே வீடியோவில் நாம் தொகுத்து வழங்க உள்ளோம். லேட்டஸ்டாக என்ன நடந்தது, எவ்வாறு அவர் போராட்டங்களுக்கு முகம் கொடுத்து இந்த பூமிக்கு திரும்பினார் என்ற தகவல் உட்பட. எனவே தொடர்ந்தும் இந்த வீடியோவை பாருங்கள். சுனிதா வில்லியம்ஸ் என்பவர் 1965 செப்டம்பர் 19ஆம் திகதி அமெரிக்காவில் உள்ள ஒஹியோ நகரில் இந்தியன் வம்சாவளி பேரண்ட்ஸிற்கு மகளாக பிறந்தார். சிறு வயது முதலே அவர் மிகவும் டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவராகவும் லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவராகவும் திகழ்ந்தார். எனவே அவர் ஒஹியோவில் உள்ள ஒரு லோக்கல் பாடசாலையில் தனது ஆரம்ப கல்வியை தொடர்ந்தார். பின்னர் அவர் Bachelor of Science in Physical Science என்ற டிகிரியினை 1987ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் அவரது ஆர்வம் காரணமாக அவர் அமெரிக்காவின் மிலிட்டரியில் கடற்படையில் இணைந்தார். கடற்படையில் இணைந்து 1995 வரை பல முக்கியமான சாகசங்களை அவர் நிகழ்த்தினார். அதில் ஒன்றுதான் 1991ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஹரிகேன் டிசாஸ்டரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களை மீட்கும் மற்றும் மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கும் திட்டத்தில் கமாண்டராக அவர் செயற்பட்டது ஆகும். அது மாதிரி தான் அவர் தனது மிலிட்டரி கரியரில் அவர் கடற்படை மற்றும் மிலிட்டரி என்பவற்றின் கமாண்டராகவும் ஹெலிகாப்டர் பைலட்டாகவும் பல பணிகளையும் ஆற்றியுள்ளார். அதன் பிறகுதான் 1998இல் அவர் நாசாவில் இணைந்தார். நாசாவில் இணைவது என்றால் சாதாரணமான ஒரு காரியம் அல்ல என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பல ரிகரஸான ட்ரைனிங்களுக்கும் முகம் கொடுத்து அதன் பின்னரே நாசாவில் யாரும் இணைய முடியும். அவ்வாறாக ஒரு பெண்ணாக இருந்த போதிலும் அவர் மிகவும் ஆண்களை விட மிகவும் ஒரு தைரியசாலியாகவும் லீடர்ஷிப் குவாலிட்டி மற்றும் team work, decision making power என்பவற்றிலும் சிறந்து விளங்கினார். அவரது இந்த ஸ்கில்களை புரிந்து கொண்ட நாசா இந்த லீடர்ஷிப் மற்றும் டிசிஷன் மேக்கிங் என்ற பல விடயங்களில் அவரை பணியமர்த்தியது. என்றாலும் 2006ஆம் ஆண்டுதான் அவர் 1998இல் நாசாவில் இணைந்து அவர் நாசாவில் பல்வேறு பணிகளை மேற்கொண்ட போதிலும் 2006ஆம் ஆண்டுதான் முதன் முதலாக அவர் விண்ணிற்கு சென்றார். அதாவது நாசாவின் STS-116 என்ற விண்கலத்தின் ஊடாக அவர் 2006ஆம் ஆண்டு டிசம்பரில் முதன் முதலாக விண்வெளிக்கு பயணித்தார். அங்கு அவர் விண்வெளிக்கு பயணித்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுடன் இணைந்து சுமார் 13லிருந்து 13 நாட்கள் 18 மணித்தியாலங்கள் மற்றும் 14 நிமிடங்கள் விண்ணில் தங்கியிருந்தார்.
முதல் பயணத்திலேயே சுமார் 13 நாட்கள் விண்ணில் தங்கியிருந்தார் என்பது ஒரு சாதனையான விடயமாகும். அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு நாசாவினால் ஏவப்பட்ட STS-118 என்ற இரண்டாவது மிஷனில் பங்கெடுத்த சுனிதா வில்லியம்ஸ் சுமார் 12 நாட்கள் ஸ்பேஸ் வாக்கிங் என்பதை மேற்கொண்டார். அதாவது ISS எனப்படும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் உள்ளே அவர் ஸ்பேஸ் வாக்கிங்கினை மேற்கொண்டார். பிறகு 2012ஆம் ஆண்டு இன்னுமொரு ஸ்பேஸ் மிஷனில் பங்கெடுத்த சுனிதா வில்லியம்ஸ் ஒரு உலக சாதனையை நிகழ்த்தினார். அதுதான் தொடர்ந்தும் 195 நாட்கள் ஸ்பேஸ் வாக்கிங் எனப்படும் ஸ்பேஸில் நடைபயின்ற முதலாவது பெண்ணாக அவர் மாறினார். பெண் விஞ்ஞானியாக அவர் மாறினார். இந்த ரெக்கார்ட் இதுவரை யாரினாலும் உடைக்கப்படவில்லை. ஆகவே சுனிதா வில்லியம்ஸ் தான் இதுவரை முதன் முதலாக அதிக தடவைகள், அதாவது இதுவரை 7 தடவைகள் ஸ்பேஸ் வாக் எனப்படும் ஸ்பேஸில் நடைபயின்ற பெண் விஞ்ஞானி என்ற சாதனையையும் மற்றும் தொடர்ந்தும் 195 நாட்கள் ஸ்பேஸ் வாக் எனப்படும் ஸ்பேஸில் நடைபயின்ற பெண் விஞ்ஞானி என்ற சாதனையையும் பெற்றுள்ளதுடன் முதலாவது விண்ணிற்கு சென்ற இந்திய வம்சாவளி விஞ்ஞானி, பெண் விஞ்ஞானி என்ற பேற்றினையும் அவர் பெற்றுள்ளார். அவரது இந்த ஸ்பேஸ் பயணங்களுக்கு மேலதிகமாக அவரினுள் இயற்கையாகவே காணப்படும் leadership quality, decision making power என்பவையும் அவரை எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த ஸ்பேஸ் மட்டுமன்றி ஏனைய எந்த ஒரு ஆய்வுகளிலும் சிறப்பாக செயற்பட அனுமதித்தது. மற்றும் அவரது பர்சனல் லைஃபினை எடுத்துக்கொண்டால் இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியையும் தாண்டி அவர் ட்ராவல் பண்ணுவது மற்றும் ஸ்போர்ட்ஸ் போன்றவற்றில் ஈடுபடுவது, அதிகமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது மற்றும் கப்பல் ஓட்டுவது போன்ற விடயங்களில் மிகவும் ஆர்வமாக ஈடுபட்டு வந்தார். மற்றும் தான் ஒரு இந்திய வம்சாவளி விஞ்ஞானி என்பதை கூறிக்கொள்வதில், பப்ளிக்காக கூறிக்கொள்வதில் அவர் எப்பொழுதும் பெருமையாகவே இருந்தார். இதன் பிறகு அவர் நாசாவிலிருந்து விலகி ஏனைய ஸ்பேஸ் மிஷன்களில் பங்கெடுக்க தொடங்கினார். அவ்வாறு அவர் பங்கெடுத்த ஒரு ஸ்பேஸ் மிஷன் தான் இப்பொழுது லேட்டஸ்டாக எல்லோராலும் கதைக்கப்படும் ஒரு பிரச்சினைக்குரிய ஸ்பேஸ் மிஷனாக மாறியது. அந்த விடயத்தை பார்க்க முன்னர் சுனிதா வில்லியம்ஸ் நிகழ்த்திய ஏனைய சாதனைகள் குறித்தும் பார்ப்போம். அதாவது நாசாவினால் வழங்கப்பட்ட பல மெடல்ஸ்கள் அவருக்கு கிடைத்துள்ளன. NASA space flight medals, Navy and Marine Corps Commendation Medal, NASA Exceptional Service Medal போன்ற பல உயர் மெடல்களையும் அவார்ட்ஸ்களையும் சுனிதா வில்லியம்ஸ் பெற்றுள்ளார். எனவே இவரது தைரியம், இவரது விடாமுயற்சி மற்றும் இவரது ஸ்பேஸ் மீதான சொல்லொணா ஆர்வம் என்பவை உலக புகழ் பெற்றவராக அவரை மாற்றியுள்ளது. இப்பொழுது நாம் பார்ப்போம், இந்த 2025 முதல் அனைவரும் கதைத்து கொண்டிருக்கும் சுனிதா வில்லியம்ஸின் போராட்டம் என்ன, ஸ்பேஸில் அவருக்கு நடந்தது என்ன என்ற விடயங்களை. முதலாவது ஸ்டோரி ஆரம்பிப்பது இந்த 2024, கடந்த 2024 ஜூன் 5ஆம் திகதியாகும். அதில் போயிங் ஸ்டார்லைனர் என்ற ஒரு ஸ்பேஸ் திட்டம், ஒரு ஸ்பேஸ் மிஷன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போயிங் ஸ்டார்லைனர் என்ற ஸ்பேஸ் திட்டத்தின் மூலம் பல அஸ்ட்ரோனவுட் அந்த போயிங் ஸ்டார்லைனர் செய்மதியின் ஊடாக, விண்கலத்தின் ஊடாக 2024 ஜூன் 5ஆம் திகதி விண்ணிற்கு ஏவப்பட்டு பின்னர் அவர்கள் தனியாக ஆய்வுகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு இருந்தனர். என்றாலும் டெக்னிக்கல் கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக இந்த போயிங்கினால் முன்னெடுக்கப்பட்ட ஸ்டார்லைன் என்பது முதலாவது திட்டமாகும். எனவே அதில் டெக்னிக்கல் கோளாறு ஏற்படுவது ஒரு ஆச்சரியத்திற்குரிய விடயம் இல்லை. என்றாலும் சுனிதா வில்லியம்ஸ் அந்த திட்டத்தில் தைரியமாகவே அவர் ஒப்புக்கொண்டார் என்பது நாம் இங்கு கவனிக்கத்தக்க விடயமாகும். எனவே இது ஒரு ஃபெயிலரான மிஷனாக அமையுமோ என்ற பயத்தின் காரணமாக இந்த போயிங் ஸ்டார்லைன் திட்டம் கைவிடப்பட்டு அந்த போயிங் ஸ்டார்லைன் என்ற விண்கலம் தனியாக ஆளில்லா களமாக விண்ணிலிருந்து பூமிக்கு திரும்புவதற்கு திட்டமிடப்பட்டது. எனவே சுனிதா வில்லியம்ஸுடன் பயணித்த அவரது சகபாடி இருவரும் தற்காலிகமாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை அடியொட்டிய ஒரு கேப்சூலில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டு விட்டு இந்த போயிங் ஸ்டார்லைனர் என்ற ஸ்பேஸ் கிராஃப்டானது ஆள் இல்லாமல் பூமிக்கு திரும்பியது அடுத்த நாளே, அதாவது 2024 ஜூன் 6ஆம் திகதியே அது பூமிக்கு திரும்பிவிட்டது. இப்பொழுது தனியாக ஒரு கேப்சூலில் வாழத் தொடங்கினர் சுனிதா வில்லியம்ஸும் அவரது சகபாடியும். இந்த கேப்சூல் ISS எனப்படும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுடன் இணைக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்கள் தனியாகவே அந்த கேப்சூல் எனப்படும் தனி விண்வெளி களத்தில் தங்கியிருந்தனர் சுமார் ஏறத்தாழ 10 மாதங்கள் வரை. அதன் பிறகு நாசா அவர்களை மீட்பதற்காக சில முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் அது பலனளிக்கவில்லை. எனவே நாசா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உதவியினை நாடியது. அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமானது படிப்படியாக திட்டமிட்டு இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் திகதி ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் என்ற மிஷனை லான்ச் பண்ணியது. இந்த மிஷனானது நேரடியாக சுனிதா வில்லியம்ஸையும் அவரது சகபாடியையும் அவர்கள் இருந்த அந்த கேப்சூலை பூமிக்கு கொண்டு வருவதற்காக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கும் இடத்திற்கு அனுப்பப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. இந்த ஸ்பேஸ் எக்ஸ் ட்ராகன் கேப்சூல் ஆனது கடந்த மார்ச் மாதம், இந்த 2025 மார்ச் மாதம் 12ஆம் திகதி விண்ணிற்கு ஏவப்பட்டது. அதன் பிறகு அது 2025 மார்ச் 16ஆம் திகதி இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை நெருங்கி அங்கு தனியாக ஒரு கேப்சூலில் இருந்த சுனிதா வில்லியம்ஸினையும் சகபாடியினையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டது. அதன் விளைவாக மெதுமெதுவாக அவர்களை பூமியின் வளிமண்டலத்தின் ஊடாக மீட்டு கொண்டு வந்து தொடர்ந்தும் மார்ச் 18ஆம் திகதி, இந்த மார்ச் 18 2025ஆம் திகதி பூமியில் வெற்றிகரமாக இறக்கிவிட்டுள்ளது ஸ்பேஸ் எக்ஸ் ட்ராகன் மிஷன் ஆனது. ஆகவே சுனிதா வில்லியம்ஸ் இவ்வாறு பூமியில் வெற்றிகரமாக தரையிறங்கினாலும், அதாவது புளோரிடாவில் உள்ள ஒரு இடத்தில் ஒரு நீர்நிலை காணப்படும் ஒரு இடத்தில்தான் இந்த கேப்சூல் வந்து சுனிதா வில்லியம்ஸும் அவரது சகபாடியும் இருந்த அந்த கேப்சூலானது பாதுகாப்பாக தரையிறங்கியது. என்ற போதிலும் அவர் இத்தனை நாட்கள் அங்கு விண்ணில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை மேற்கொண்டதனால் அவர் உலகம் முழுவதும் கதைக்கும் பொருளாக மாறினார். எனவே அவர் அது மட்டுமன்றி இந்த மார்ச் 12ஆம் திகதியிலிருந்து மார்ச் 18ஆம் திகதி வரை அவர் பூமிக்கு மீளும் அந்த ஒரு கிழமை மாதிரியான அந்த நாட்கள் இந்த பூமியில் உள்ள அனைத்து விஞ்ஞானிகள் உட்பட பொதுமக்களையும் மிகவும் பயத்துடன் பார்க்க செய்தது. ஏனென்றால் இவ்வாறு பூமிக்கு ஒரு கேப்சூலினை மீட்டு வருவது என்பது சாதாரண காரியம் அல்ல. பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது மிக சொல்ல முடியாத வெப்பநிலை, அந்த வளிமண்டலத்துடன் அந்த கேப்சூல் உராய்வதனால் சொல்ல முடியாத வெப்பநிலை ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்து ஏற்படவும் கூடும். இவ்வாறான பல சம்பவங்கள் கடந்த காலங்களில் நிகழ்ந்துள்ளன. எனவே சுனிதா வில்லியம்ஸ் உட்பட அவரது சகபாடியின் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ என்ற பயத்தில் இருந்தது முழு உலகமுமே. என்றாலும் மிக தைரியசாலி பெண்ணான சுனிதா வில்லியம்ஸ் இதே வேளை அவரது டெக்னிக்கல் நாலேஜினை பயன்படுத்தி வெற்றிகரமாக அந்த ஸ்பேஸ் எக்ஸினால் ஏவப்பட்ட ட்ராகன் மிஷனினை தனது கேப்சூலுடன் இணைத்து பாதுகாப்பாக அவர் பூமிக்கு திரும்பினார். அவர் பூமிக்கு திரும்பியதுடன் உடனேயே 45 நாட்கள் ரிஹபிலிட்டேஷன் எனப்படும், அதாவது விண்ணிலிருந்து திரும்பியவுடன் அந்த அஸ்ட்ரோனோட்டை தனியாக வைத்து பராமரிப்பார்கள். அந்த ரிஹபிலிட்டேஷன் என்ற அந்த நிலைக்கு அவர் உட்படுத்தப்படுகிறார். இதுதான் சுனிதா வில்லியம்ஸின் முழு கதை சுருக்கமாகும். எனவே பெண்கள் மட்டுமன்றி ஆண்களுக்கும் இந்த முழு உலகில் வாழும் மக்களுக்கும் ஒரு சரியான லீடர்ஷிப்பிற்கான உதாரணமாக திகழ்பவர் தான் அஸ்ட்ரோனவுட் சுனிதா வில்லியம்ஸ். எனவே தொடர்ந்தும் எம்முடன் இது மாதிரியான சுவாரஸ்யமான அஸ்ட்ரானமி, சைக்காலஜி மற்றும் மோட்டிவேஷன் வீடியோக்களுக்காக இணைந்திருங்கள்.